வணக்கம் மக்களே. Kadhaippoma வோட அடுத்த கதை. ஒரு நாட்டோட மன்னன் நகர்வலம் போய்கிட்டு இருந்தான். அப்போ கடை தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்தபோது மன்னன் அருகில் இருந்த மந்திரியிடம், மந்திரியாரே, இந்த கடைக்காரனை தூக்கிலிட்டு கொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியா அந்த கடைக்கு வந்தான். அந்த கடைக்காரன் கிட்ட யதார்த்தமா வியாபாரம் நல்லா நடக்குதா அப்படின்னு விசாரிச்சான். அதுக்கு கடைக்காரன் ரொம்பவே வருத்தமா ஒரு பதில் சொன்னான். என் கடைக்கு வாடிக்கையாளரே யாரும் வரதில்ல. கடைக்கு நிறைய மக்கள் வராங்க. சந்தனக்கட்டை எல்லாம் முகர்ந்து பார்க்கறாங்க. நல்ல மணம் வீசுவதா கூட பாராட்டுறாங்க. ஆனா யாரும் வாங்குறதே கிடையாது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னான் கடைக்காரன். அதன் பின்னாடி அவன் சொன்னதை கேட்ட மந்திரி ரொம்பவே அதிர்ந்து போயிட்டாரு. அப்படி என்ன சொன்னான் அவன்? இந்த நாட்டோட அரசன் இறந்து போனா எப்படியும் எரிக்க நிறைய சந்தன கட்டைகள் தேவைப்படும். எனக்கும் நல்ல வியாபாரம் ஆகி என்னோட கஷ்டமும் தீரும் அப்படின்னு சொன்னான் கடைக்காரன். இதை கேட்டுதான் மந்திரி ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாரு. அவன் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் இவனை கொல்லணும் போல எனக்கு தோணுதுன்னு சொன்னான்ல, அதோட காரணம் என்னன்னு இப்பதான் அவனுக்கு விளங்கிச்சு. இந்த கடைக்காரனோட கெட்ட எண்ணம் தான் மன்னனோட மனசுல எதிர்மறை அதிர்வுகளை உண்டாக்கி அப்படி சொல்ல வச்சுது அப்படிங்கிறதையும் உணர்ந்தான் மந்திரி. அவன் கடைக்காரங்கிட்ட கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை விலைக்கு வாங்கி எடுத்துக்கிட்டு போய் அரசனிடம், நேத்து நீங்க சொன்ன அந்த சந்தன மர கடைக்காரன் உங்களுக்கு இதை பரிசா கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அரசன் கிட்ட தந்தான். அதை பிரிச்சு பார்த்த அந்த அரசன் அந்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்து முகர்ந்து பார்த்தான். ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் எனக்கு ஏன் தான் வந்துச்சோ தெரியல அப்படின்னு நினைச்சு வெக்கப்பட்டான். அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து அனுப்பினான். அரசன் கொடுத்து அனுப்பிய அந்த பொற்காசுகளை பெத்து வாங்கிக்கிட்ட வியாபாரி அதிர்ந்து போனான். அந்த பொற்காசுகளால அவனுடைய வறுமையும் தீர்ந்து போச்சு. இன்னும் அந்த கடைக்காரன் இத்தனை நல்ல அரசனை தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்கணும் அப்படின்னு நினைச்சோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டு வருந்தினான். அத்தோடு அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாவும் மாறினான். குரு சிஷ்யர்களை பார்த்து கேட்டாரு, சீடர்களே, இப்போ சொல்லுங்க, கர்மானா என்ன அப்படின்னாரு. பல சீடர்கள் அதுக்கு பல விதமா கர்மாங்கிறது நம்மளுடைய சொற்கள், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய உணர்வுகள், நம்முடைய கடமைகள் இப்படின்னு பல விதமான பதில்களை சொன்னாங்க. ஆனா குரு பலமா தலையை உலுக்கிக்கிட்டே சொல்றாரு, இல்ல, கர்மாங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் தான். நாம அடுத்தவங்க மேல நல்ல அன்பான எண்ணங்களை வச்சிருந்தா அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதேனும் வழியில சாதகமா திரும்பி வரும். நல்லதையே சிந்திப்போம், நல்லதே நடக்கட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.